உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் ஒரு பிரச்சனையிலிருந்து எப்படி விடுபடுவது? என்ன பிரச்சனை? எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அடிதடி கலாட்டா, நீதிமன்ற கேஸு, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸு, நீண்ட நாளாக விடை தெரியாமல் போயிட்டுருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு எப்படி நாம் எளிய முறையில் காண்கிறது? ஏன்னா இப்போ நமக்கு எதிரானவன் என்ன பண்ணுவான், நம்ம பேச்சை கேட்க மாட்டான். எதுவாக இருந்தாலும் நான் நீதிமன்றத்தில் பேசிக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் போலீஸ் ஸ்டேஷனில் பேசிக்கிறேன், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு இழுத்துட்டு போவாங்க இல்லையா? இப்போது சாஸ்திர வேத விதிகளில் சொல்லியிருக்கிற தந்திர முறைகளை கையாண்டா அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். இப்போது பெண்கள், அந்த கணவன் மனைவி, இந்த ரெண்டு பேருக்கு இடையிலே கருத்து வேறுபாடு வந்து சங்கடங்கள் உருவாகி அது அடிதடியாக மாறி அது கோர்ட்டு கேஸு நீதிமன்றம்னு போகும். இல்லை உறவுகள் மத்தியில் நம்மளுக்கு முன்னோர்கள் சொத்து எனக்கு உனக்கு அப்படிங்கிற போட்டியில் அடிதடியாகி அது மாதிரியான சிக்கல்கள், சங்கடங்கள் இது இல்லாமல் நட்பாக பழகினான், எங்கூட அழகாக பயணம் செய்தான், என் கூட வந்தான், ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவனுக்கும் எனக்குமான சங்கடம் வந்து துரோகியாக மாறிவிட்டான். அதனால் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை. இந்த மூன்று பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு ஒரு எளிய வழி இருக்குது. இதில் வந்து என்ன அப்படின்னா, பணங்காசு செலவு பண்ணாமல், அல்லது ஒரு கட்ட பஞ்சாயத்தோ அல்லது ஒரு நடுநிலையான ஒரு நபரை வைத்து பேசி தீர்த்து கொள்ளாமல், இது மாதிரி யாரும் இல்லாமல் நம்மளுடைய அந்த சங்கடத்தை தீர்த்து கொள்வதற்கு இந்த பூமியில சில படைப்புகள் இருக்கிறது.
அதை இந்த இந்த வீடியோ பதிவில் உங்களோடு பகிர்கிறேன். என்ன அந்த மாதிரியான படைப்பு அப்படின்னா, இப்போது கணவன் மனைவி அல்லது காதலன் காதலி, ஆண் பெண்குள்ள வரக்கூடிய சங்கடங்களை தீர்த்து வைப்பதற்காக சில அசையா பொருளை ஆண்டவன் இந்த பூமியிலே படைத்திருக்கிறார். எப்பயுமே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நம்ம சொல்கிறோம் பூமியில் பாறைகள், மண் புழுதிகள், செம்மண்கள், காரமண்கள், உப்பு படிந்த மண்கள், இதெல்லாம் அங்கங்கே பூமியில் இருக்கும். அது புவியீர்ப்பு விசையின் அந்த தாக்கத்துக்கு தகுந்தாற்போல அங்கங்கே அந்த மண்கள்லாம் மாறுபட்டு இருக்கும். இதை நீங்கள் பார்த்துருக்கலாம். உங்கள் ஊர்களில் நீங்கள் வாழ்கின்ற இடத்துலையே ஒரு இடத்துல மண் நல்லா இருக்கும், இன்னொரு இடத்துல உப்பு பொங்கியது போல் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இது இயற்கையிலேயே சில வைப்ரேஷன், சில மாற்றங்கள் அந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. இப்போது கணவனுக்கும் மனைவிக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்குமான பிரச்சனை அல்லது அப்படி வச்சுக்கோங்க. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு சாஸ்திர விதிகளில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பாறாங்கல்லுன்னு வச்சுக்கோங்க. எடா அது பாறாங்கல்லா அப்படின்னு சில இடங்களில் மலையாளத்தில் ஒரு விஷயம் உண்டு. எப்போ நம் வாழ்க்கையில் ஒரு தடுமாற்றம் வருகிறதோ, எப்போ ஒரு செயல்பாடு தடுக்கப்படுகிறதோ, அந்த மாதிரியான நேரங்களில் அசையா பொருளை ஒன்றுக்கு மூன்றாக கூட்டி நம் கைகளிலே அல்லது இல்லத்திலே அல்லது நாம் வாழ்கின்ற இடங்களிலே ஒரு மூலையில் அசையாமல் வைத்து கொண்டு நாம் தொடர்ந்து பயணம் பண்ணினால் நமக்குண்டான பிரச்சனைகளை அற்புதமாக அசைத்து நமக்கு நல்வழி காட்டிவிடும். இது எத்தனை பேருக்கு தெரியும் நண்பர்களே? அதை தான் திரும்பவும் சொல்கிறேன். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு கல் இருக்கு, பாறைன்னு வச்சுக்கோங்க, அல்லது பொடி பொடியாக உதிர்ந்து போகக்கூடிய மண்ணுன்னு கூட வச்சுக்கோங்க. அது நம்ம கிராமங்களிலே சொல்வதுண்டு, இது காக்கா மண், கொஞ்சம் மின்னுது, கொஞ்சம் ஒரு மாதிரி கிளாரிங் அடிக்குது அப்படின்லாம் நாம் பார்க்குறது உண்டு. அந்த மண்ணை கொஞ்சம் வெள்ளை துணியில் கட்டி, அல்லது அந்த கல்லை வெள்ளை துணியிலே கட்டி, எந்த வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கிறதோ அந்த வீட்டில் கொண்டு வந்து வச்சிட்டா போதும்.
அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் உண்டான பிரச்சனை கண்ணுக்கு முன்னாடி காணாமல் போயிடும். அப்படியா பேசிட்டேன், அப்படியா சரி விடு அப்படின்னு திரும்ப வாழ்நாள் முழுக்க அவங்களுக்குள்ள அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையே வராத அளவுக்கு அவர்களுடைய மனதை மாற்றிவிடும். அப்போது சாதாரணமாக பூமியில் இருக்கக்கூடிய ஒரு பாறாங்கல்லுக்கு, ஒரு மண்ணுக்கு இவ்வளவு தந்திர சூட்சுமங்கள் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மறைமுகமாக எழுதி வச்சாங்க. அது பெரும்பாலும் பாடசாலைகளில் வேதம் பயிலுகின்ற மாணவர்களுக்கு நல்ல எண்ணம், தூய்மையான எண்ணம், பிறரை கெடுக்க மாட்டான், துரோகம் செய்ய மாட்டான், தனக்கென பேராசை கொள்ள மாட்டான் அப்படிங்கிற மாணவனுக்கு அந்த மாதிரியான ரகசிய பாடங்களை எடுத்து வைப்பாங்க. அதுக்கு பேர் தான் பிரம்மம் பனிரெண்டு அப்படின்னு ரகசிய கூற்று. அந்த கூற்றிலே மனிதன் வாழ்வதற்குண்டான அத்தனை தந்திர முறைகளும் இருக்கிறது. அதில் நாம் தெரிந்து கொண்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இப்போ கோர்ட்டு கேஸு, இப்போ கணவன் மனைவி பிரச்சனைக்கு இந்த வழி, இதுவே குடுக்கல் வாங்கல் அடிதடி நீதிமன்ற கேஸு, உறவுகள், சொந்த பந்தங்கள், நட்புகள், இப்படி அது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அந்த பிரச்சனைகளாக இருந்தால் சொல்லுவாங்க, சாம்பல் நிற மண் நமக்கு தெரியும். செம்மண் பார்த்துருப்போம், ஒரு விதமான வெள்ளை நிற பூமியை பார்த்துருப்போம், மணலை போல மணல் பாங்கான பூமியையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் சாம்பல் நிறம், சாம்பலை கலக்கக்கூடாது, சாம்பல் நிறம் உள்ள மண், இந்த மண்ணை நீங்கள் ஒரு மஞ்சள் கலர், குரு பகவானின் அந்த கலர் அம்சம் கொண்ட அந்த மஞ்சள் கலர் துணியில் ஒரு பிடி அளவு மண், யாருக்கு பிரச்சனை இருக்கிறதோ அவர்தான் அந்த மண்ணை தொட்டு எடுக்க வேண்டும். பூமி மாதா, என் பிரச்சனைகள் மாயமாக மறைந்து போகச் செய் அப்படின்னு மனதுக்குள்ளே நினச்சிட்டு அந்த சாம்பல் மண்ணை எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி நாம் இல்லங்களிலே அல்லது அலுவலகங்களிலே வைத்து விட வேண்டும். எப்படி அந்த பிரச்சனை ஆரம்பித்ததோ அதே போல நம் கண் முன்னாடி கரைந்து காணாமல் போய் பிரச்சனை தீர்ந்துவிடும். இதற்கு பணம் செலவு பண்ண தேவையில்லை, ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் கட்ட பஞ்சாயத்து பண்ண தேவையில்லை. இயற்கை பூமி நமக்கு நல்வழி காட்டிடும்.
இதே மாதிரி படிக்க சில மாணவன் படிக்க மாட்டான், தீய பழக்கத்துக்குள்ளே போவான். மாணவனாக இருந்தாலும் மாணவியா அந்த மாதிரி படிப்பு ஏறவே மாட்டேங்குது. நாம் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு நம்ம பூமியில் வண்டல் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டல்னா கொஞ்சம் வந்து ஒரு கரடு முரடாக இருக்கும், பாறையில் சரளை மண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த சரளை மண்ணை சரளையோடு சேர்த்தெடுத்து பச்சை கலர் துணியில் கட்டி நாம் வீடுகளிலே அல்லது மாணவனுடைய அந்த கல்வி படிக்கக்கூடிய அந்த பைகளிலே அல்லது கல்வி படிக்கக்கூடிய இடங்களிலே, ஸ்டடிஸ் ரூம்னு சொல்லுவாங்க, அந்த ரூமிலே வைத்து கொண்டால் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வை அந்த பூமி தந்துவிடும். இப்படி இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளே, பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நம்ம கூடயே பயணம் செய்கின்ற, நாம் வாழ்கின்ற, நாம் மிதிக்கின்ற, நடக்கின்ற, அல்லது நாம் இறந்த பின் இந்த பூமிக்குள்ளே தான் போக போகிறோம். இந்த பூமியும் இந்த இயற்கையும் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும். இந்த பதிவை பார்க்குறவா, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா முழுமையான நம்பிக்கையோடு இந்த சொல்லியிருக்கக்கூடிய இந்த தந்திர முறைகளை பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடலாம். இது என்னால் செய்ய முடியல, தேட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய பிராபலங்களின் சங்கடங்களை விவரங்களை பதிவு செய்து அதற்குண்டான விவரங்களை கேட்டு தெரிந்து அப்படியும் நீங்கள் விடுபடலாம். இதே போல இனி ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.